விட்டுட்டு போயிட்டியே, அப்புறம் என்ன?
நான் எங்க விட்டுட்டு போனேன்?
குட்டி புள்ளைய தேடி நீ தானே போன, இப்ப ஏன் அம்மான்ற?
ஆமா, உன் மருமையை விட்டு போனா நானுமா பண்ணுவேன்?
நீனே இல்லைன்னு வேலை மருமைந்த என்ன தர, நீ தானே போன, தாய் வேணாம தானே போன.
நான் ஒன்றும் போகல. நீ அப்படியே உருவிட்ட.
நான் அப்படியே விடல, நான் பிள்ளைக்காண்டி உன்னை விட்டுட்டேன். தாய் வேணும்னா நீ இருந்திருக்கணும்ல என்னட்ட. காதல்ல தீய கொத்தி வை.
நீ மாறுமிட்ட, நீ என்ன செஞ்ச? காதலிக்க எத்தனை செஞ்ச?
நாங்க காதல் வந்தா நாங்க கல்யாணம் முடிச்சுதான் வச்சாங்க எங்களை.
அப்படின்னா இல்லையே, விட்டுட்டு போயிட்டான். எனக்கு தெரியாது, நீ தான் என்னை காப்பாற்றணும்.
அது எப்படி நீனா கூட்டிட்டு போவ, நீனா திடீர்னு வருவ, நான் உன்னைய காப்பாத்தணுமா? கொஞ்ச நாளைக்கு இருந்து கஷ்டப்படு, அப்பதே தாயோட அருமை தெரியும்.
ஆமா. யாரு என்னத்துக்கு நான் கஷ்டப்பட?
கஷ்டப்படு, நீ குட்டி புலி வேணும்னு போனேல, கொஞ்ச நாளைக்கு நீ கஷ்டப்படு, அப்பதான் தாயோட அருமை உனக்கு மட்டும் இல்ல, இப்படி தாயை விட்டுட்டு போற எல்லா கழுதைகளுக்கு இதுதான் சரியா வரும்.
ம் ம் அதனால எனக்கு தெரியாது, நீ தான் என்னை சேர்த்து வைக்கணும்.
அதெல்லாம் தெரியாது.
சேர்த்து வைக்கணும். நீ என்ன சேர்த்து வையே.
பெத்த வயிறு எரியுது.
எனக்கு தெரியாது
யாருமே நினைக்கிறீங்களா உலகத்துல இப்படி எல்லாம் செய்யலாமா?
என்ன செஞ்சேன்.
கஷ்ட பாடுபட்டு வளர்த்து வாழுமையாக்கி உங்களை பெருசா வர எவனைனாலும் கூட்டிக்கிட்டு ஓடிடுறீங்க.
ம்
போய் ரெண்டு நாள் கூட ஆகல திரும்பி வாரம்னு சொன்னா இதை ஏத்துக்கிற முடியுமா யாருமே?
அதெல்லாம் ஏற்றுக்கலாம்.
சொல்லு பாப்பா.
எனக்கு நீ தான் எனக்கு வாழ்க்கை கொடுக்கணும்.
நாங்க எவ்வளவு கஷ்டப்பாடுபட்டு வளர்த்தா
எனக்கு தெரியாது, நீ தான் எனக்கு வாழ்க்கை கொடுக்கணும்.
என்னால வர ஏத்துக்கிற முடியாது லலிதா. உன் சௌரியத்துக்கு நீ போவ வருவ, எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
அது ஏன் இஷ்டம், அது நான் தான் சொல்லணும், எனக்கு தெரியாது.
நீ இந்த கேள், யாரையாலும் கூட்டிக்கிட்டு ஓடுமா, திருப்பி நம்ம சேர்த்துக்கிறோணுமா? நம்ம கூட்டிக்கிட்டு ஓடு, நாங்க சேர்த்துக்க முடியுமா?
அதெல்லாம் சேர்த்துக்கிறேன்.
சேர்க்க முடியாது. இந்த பேசுங்க. உங்க என் விட்டுட்டு ஓடுனா. அம்மா ஹலோ, அம்மா ஹலோ, அம்மா அண்ணா இல்லம்மா, நீங்க கீழே கூட்டிட்டு ஓடுனா எப்படிம்மா சேர்க்கறது?
யாரு என்ன அதெல்லாம் சேர்க்கலாம்.
ஆ ஏமா லட்சியம் கூடாதுமா, அது ரொம்ப தவறுமா.
என்ன தவறு?
ஆமா வரவேணா, அங்கிட்டே போயிரு, அங்கிட்டே போயிருமா, நல்லா இருப்ப, தவறுமா.
அப்படியா?
ஆ வேணாம், அவனோடய போயிரு, வராத வீட்டுக்கு வராது, தயவு செஞ்சு நீ வர வேணாம், இங்கே போயிரு.
சரி சரி, வரல விடு.
அவர் வேணும் தானே நீ ஓடுன. தாயை நினைச்சியா, அப்பனை நினைச்சியா, தங்கச்சியை நினைச்சியா, இல்ல அத்தையா பெரியமாலாம் நினைச்சிய? ஒண்ணும் இல்ல, எனக்கு அவன் தான் வேணும் சொல்லி நீ போயிட்ட. போயிரு, அப்ப நீ போயிடும், நீ வீட்டு பக்கம் வராது.
சரி விடு, நான் போய்க்கிறேன். என் லயனே வேற.
என்னென்ன தவறு செஞ்சுட்டு போயிட்டு இப்படி எங்களை விட்டுட்டு
என்ன தவறு செஞ்சேன்?
மனசே வேதனையா இருக்கு எனக்கு.
என்ன சும்மா நடிக்கிறியோ?
ஏன் நடிக்கல, சொல்றேன் உண்மைக்கு எனக்கு ரொம்ப அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அடுத்தது வராத, தயவு செஞ்சு என் வீட்டு பக்கம் வராத, வெறுத்துட்டேன்.
ம் வரல வரல. நீனு மகன் சொல்லி தேடி வராத. நான் வீட்டுக்கு வரல
ஆமா வரவே வராத, இதுதான் உனக்கு லாஸ்ட் முதல் தேதி.
வரல.
ஓடி போய் அங்க ஓடி.
வை.
நான் மன வருத்தத்துல இருக்கேன். எல்லாரும் மனசு வேதனை வருத்தம்.
ம் யாரும் இப்படி சொன்னா நான் எங்கே போவேன்?
ஆமா, எங்கேயும் நீ இந்த பக்கம் நீ கால் வச்சா சரி உனக்கு வந்து கேட்கலாமா உட்காந்து?
வரல வரல, நான் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போய்க்கிறேன்.
ஆமா, யாருனாலும் இப்படி போய் இரு, கூட்டிட்டு ஓடி போயிட்டு பேரு கேட்கலாமா?
அதோட விடு, எங்க பாப்போமா? இப்படிதான் முக்கியம்.
அம்மா இருமா, அம்மா இருமா, நீ செஞ்ச தவறு சொல்லுமா, ஒத்துக்கிறமா. அதுக்காக வந்து நீங்கெல்லாம் இப்படி மனம் மாதிரி ஆக்கிட்டு போயிருக்க, நீ என்ன தவறு செஞ்சுட்டு போயிட்ட.
ஆ ம்
நான் உன்னைய வச்சு என்னென்னமா கனவு வந்தேன், ஒண்ணும் நடக்கிற மாதிரி இல்லை, நடக்கிற மாதிரி இல்லை.
என்ன கடமை கொண்டு? ம்
என்ன எங்களெல்லாம் விட்டுட்டு போற மாதிரி புடிச்சுக்கிட்டே போயிட்டே நீ.
ம்
அவன்கிட்டயே நீ போயிரு, நான் தயவு செஞ்சு நம்ம வராத, நல்லபடியா அந்த வீட்டுக்கு நீ வாழ, சரியா?
ம்
அதே நம்ம வந்து வீட்டுக்கு வந்தீங்கன்னா குடும்பம் நல்லபடியா போன இடத்தையே பார்த்து நீ நல்லபடியா இரு.
ம்
இங்க வரணும் வராத, நல்லபடியா இரு. எந்த இதுவும் இல்லாம நல்லா கூட்டிட்டு போனவோட நல்லா அவனோட மன நல்ல மனசு சந்தோஷமா இரு. ஆமா, என்னத்துக்கு அது வருது, வர வேணாம்.
அதுனா எனக்கு தெரியாது.
அதேம்மா தயவு செஞ்சு நீ வராதம்மா. இந்த ஊர்ல என்னை அவமானமா படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க.
என்ன அசிங்கப்படுத்தினாங்க?
ஆமா, நல்லபடியா இரு.
நான் அப்பயே நான் கல்யாணம் முடிச்சு வைக்கல, சொன்னமா பெரிய மைனர் மேல சடங்கு வைக்கிறேன்னு சொன்னேன், வைக்கல.
ஆ ஆ
அதனால தான் நான் கூட்டிட்டு ஓடுனேன்.
சரி, அதுதாம்மா உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைகிட்ட போய்க்க, நீ இருமா நல்ல இங்க வராதம்மா.
ம்
ஊர் ஒரு அசிங்கமா நினைப்பாங்க. ஏன்
அப்ப வீட்டை என் பேர்ல எழுதி வை. வரல.
வீடு எங்க வீடு வாடகைக்கு இருக்கு. நான் நான் எங்கேயுமா போற சொந்த வீட்டுக்கு நான் எங்கேயுமா போக்கிறேன்.
நீ ஆ
உன்னை வச்சு வீடுலாம் வாங்கலாம்னு நினைச்சேன், வீடு வாசல் எல்லாம் வாங்கலாம்னு நினைச்சேன்.
எனக்கு சொந்த இடம் இருக்குல்ல,
நான் போயிட்டேன், அவனோட சரி போயிட்டேன். எனக்கு வீடு வாசலே இல்லை.
இடம் இருக்கு, நாலு செண்டு காலனி இடம்.
ஆ அம்மா வராதம்மா, அவமானம் தாங்க முடியலம்மா, தயவு செஞ்சு நீ வராத தாய்.
அது யார் விட்டு? அண்ணா
அம்மா நீ வ அம்மா இனிமே நீ வராத, அவனோட போயிட்ட.
ம் சரி,
என்ன நீ நல்லபடியா நீ அவனோட இருந்திருத்தா, நீ வர வேணாம் தாய், நல்ல சந்தோஷம் இருத்தாய். இப்போ எப்படி போயிட்டே அந்த வேலை இரு, வை வை வை.
எனக்கு நாலு செண்டு இருக்கு இடம்.
இல்ல நீ நல்லபடியா இரு, வேணாம் வேண்டிய.
ம் வை. நீ என்ன கட்டு பண்ற? எனக்கு குட்டி புளி தான் முக்கியம். எனக்கு குட்டி புளி தான் முக்கியம்.